சமீப காலமா சில மருத்துவர்கள் பத்தியும் மருத்துவத்தையும் பத்தியும் படிக்கும் போதும் செய்தியை கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் பயமாகவும் தான் இருக்கு. என்னன்னா, கை விரலுக்கு சிகிச்சை பண்றதுக்கு பதிலாக நாக்கில் அறுவை சிகிச்சை பண்றதும், உத்தரப்பிரதேசத்துல மூட நம்பிக்கை பின்பற்ற சொல்லி ஒரு உயிர் போனதும், இந்த மாதிரி செய்தியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் தான் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கேரளாவில் உள்ள கோழிக்கோடு என்னும் பகுதியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு சிறுமிக்கு 6 விரல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுக்காக அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு விரலை நீக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அறுவை சிகிச்சை முடிஞ்ச பிறகு அந்த சிறுமி வெளியே வரும்போது வாயில பஞ்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த பேரண்ட்ஸ் பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சுக்கிறாங்க. என்ன வாயில பஞ்சு வச்சுட்டு வந்துக்கிறாங்க, கையில தானே அறுவை சிகிச்சை பண்றதுக்கு நம்ம கூட்டின்னு வந்தோம், இப்ப பார்த்தா வாயில பஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு விசாரிக்கும் போது அந்த குழந்தைக்கு நாக்குல அறுவை சிகிச்சை பண்ணிருக்காங்க கவனக்குறைவால. செய்தி கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சி தான் அளிக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை கிட்ட கேஸ் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆனா அந்த சிறுமிக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி எதனா பிரச்சனை ஏற்படுமா அப்படின்ற சில ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ரொம்ப பயத்தையும் தான் நமக்கு கொடுக்குது. சாதாரண பாமர மக்கள் மூட நம்பிக்கையில செயல்படுறதும் மூட நம்பிக்கையான விஷயங்களை செய்யறதும் ஒரு இயல்பான விஷயம் தான். அது அவங்களுடைய அறியாமை. ஆனா படித்த பட்டம் பெற்ற மருத்துவர்கள் கூட மூட நம்பிக்கை பின்பற்ற சொல்றது நம்ம என்னன்னு சொல்றதுதான் தெரியல. என்னன்னா, வட மாநிலத்தில் உள்ள உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சோகமான கதை தான் இது. மோஹித் என்ற இளைஞர் பிகாம் ஃபைனல் இயர் படிக்கிறாரு. அவர் ஓட்டு போடுவதற்காக சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. புலன்சாகர் மாவட்டத்தை சேர்ந்தவர் அவரு. அந்த புலன்சாகர் மாவட்டம் எந்த மாநிலம்னா உத்தரப்பிரதேச மாநிலம். அங்க என்னன்னா, இவர் ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காரு. ஓட்டு போட்டுட்டு திரும்பவும் வயல்வெளியா வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வயல்வெளி சைடு போகும்போது ஒரு பாம்பு அவர் கடிச்சிட்டு இருக்கு. உடனே அவங்க ஃபேமிலியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவருக்கு விஷம் அதிகமாயிட்டே இருக்கு போக போக, இங்க நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இவர் என்ன பண்றீங்கன்னா, கங்கை ஆத்துல இட்டுன்னு போயிட்டு கழுத்தளவு முழுக வைங்க. முழுக வச்சீங்கன்னா அங்க கங்கை நதி ஓடும்போது அவருடைய விஷமும் வெளியேறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை நம்பிக்கிட்டு நேரா அவரை கங்கை நதியில போயிட்டு கழுத்தளவு முழுக வச்சிருக்காங்க. அப்படி முழுக வச்ச உடனே என்ன ஆயிருக்குன்னா, அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு இறந்தே போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது மூட நம்பிக்கை படித்த வரைக்கும் இப்படி ஊறி இருக்குன்னா, பாமர மக்களுக்கு எந்த அளவு மூட நம்பிக்கை இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு பயமும் வருது. அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான மூட நம்பிக்கைலாம் அவங்க இன்னும் பின்பற்றுறாங்க அப்படின்ற சந்தேகமும் நமக்கு தோணுது. இந்த news எல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு மருத்துவரையும் மருத்துவத்தையும் ரொம்ப குறை சொல்லிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனா அப்படி குறை சொல்றது நம்முடைய நோக்கம் அல்ல. நம் நாட்டில் உள்ள பல மருத்துவர்கள் சிறப்பான சாதனைகளையும் சேவைகளையும் செஞ்சு தான் வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில ஒரு இளம் பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பர்தா அணியும் போது தவறுதலா ஒரு ஊசியை முழுங்கிட்டு இருக்காங்க. அந்த ஊசி நுரையீரல் சுவாச குழாயில சிக்கிட்டு இருக்கு. அதை பிராங்கஸ்கோபி என்ற முறையை பயன்படுத்தி தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் எந்த பாதிப்பு இல்லாம அந்த ஊசியை எடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு முதியவருக்கு எந்த பக்க விளைவும் இல்லாம செயற்கை வாழ்வை ஒரு புதிய முறையில பொருத்திருக்காங்க. விலா எலும்பு பாதிப்புகளுக்கு மேம்பட்ட சிகிச்சை மையம் அப்படின்றதெல்லாம் நிறைய செயல்படுத்தினே தான் வந்து இருக்காங்க தொடர்ந்து. இதை உட்பட 3 பேருக்கு இருதய தடுப்பு சுவர் இல்லாத சிகிச்சை செய்ய தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனா சுமார் ஒரு 3 லட்சம் செலவாகும். ஆனா நம்ம தஞ்சை GHல என்ன பண்ணிருக்காங்கன்னா கேத்தலப் என்ற சிகிச்சை முறை மூலமா அந்த குறைபாடை சரி செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய அபாரமான சாதனைகளை செய்யும் மருத்துவர்கள் இருக்கு இந்த உலகத்துல தான் இந்த மாதிரியான கைக்கு அறுவை சிகிச்சை பண்றதுக்கு பதிலாக நாக்குல அறுவை சிகிச்சை பண்றதும் மூட நம்பிக்கை பின்பற்ற சொல்றதும் சில டாக்டர்களும் நம்ம ஊர்ல இருக்க தான் செய்யறாங்க. அதை பார்க்கும்போது தான் நமக்கு பயமும் வருத்தமும் வருது. ஆனா மருத்துவத்தை பத்தி ஒரு 10 செய்தி news பேப்பர்ல வருதுன்னு வச்சுங்க, அந்த 10 நியூஸ்ல 7 news வந்து மருத்துவர் பண்ண சாதனையும் புதிய கட்டடமைப்பும் அது மட்டும் இல்லாமல் மருத்துவ வசதியும் பேசுதுன்னா மீதி 3 வந்து மருத்துவத்தை பத்தி குளறுபடியும் மருத்துவர்கள் செய்யும் சில அவல நிலையும் தான் நமக்கு மீதி 3ஆ இருக்கு. நம் நாட்டில் உள்ள பல மருத்துவர்கள் சிறப்பான சாதனைகளையும் சிறப்பான சேவைகளையும் பண்ணிட்டு தான் வராங்க. அது மேன்மேலும் வளரணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மருத்துவத்துல நம்ம பெரிய முதன்மையான இடத்துக்கு போகணும். இதே மாதிரியான வீடியோ பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.